எங்களுக்கு அந்த மனித படுகொலை இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் என்னுடைய வயது பத்து. அந்த மண்ணிலே இறுதி நாட்கள் வரை நாங்கள் இந்த மண்ணிலே இருந்த இருந்தவர்கள் என்ற அடிப்படையில் வந்து Mullivaikaal கஞ்சி உண்மையிலேயே ஒரு கடைசி காலத்தில் வந்து அது இப்போதைக்கு அந்த அன்று கொடுக்கப்பட்ட கஞ்சியை குடித்தால் இப்போதைக்கு யாரும் அதை குடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அதை ஊற்றுவார்கள்.
என் பிள்ளைக்கு என்ன நடந்துன்னு சொல்லி நான் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அது அந்த பிள்ளை அதை பற்றி யோசிக்கும், அல்லது அதை பற்றி அதை சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அல்லது நாங்கள் பற்றக்கூடிய வேதனைகளையும் வேலைகளை எங்களுடைய அடுத்த தலைமுறை அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லி கணிப்பேர் யோசிக்கிறாங்க.
பிணங்களை கூடி அடக்கம் செய்கிறதுக்குரிய அந்த சூழ்நிலை இருக்கவில்லை. ஏனென்றால் செத்தா அப்படியே விட்டுட்டு போகிறது தான். ஏனென்றால் அவர்களை பார்த்துட்டு இருந்தால் மற்றவர்களும் இறக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை தான் இருந்தது. இன்றைக்கு வந்து ஒருத்தன் இறந்தால் அதை ஃபீல் பண்ணி ஃபேஸ்புக்கில் போடுவார்கள். அதே நேரத்தில் இன்னொரு இசை கச்சேரிகள் எங்கேயும் நடந்தால் இதை மறந்துட்டு அதை அதில் நாட்டம் செலுத்துகிற தலைமுறை தான் இந்த தலைமுறை.
குறிப்பாக இந்த நினைவுகள் கடத்தல் என்பதும் அதை ஆதாரபூர்வமாக அல்லது ஆதர்சபூர்வமாக நமக்குள் எடுத்துக்கொள்வது என்பதும் அதை சொல்லிக்கொள்தல் என்பதும் நிறையவே தேவைப்பாடான ஒரு காலகட்டத்தில் தான் நாங்கள் இருக்கோம். யாருமே இதை வந்து மாற்று கருத்துக்களாக அல்லது இது அப்படி இல்லை அப்படின்ற விஷயத்தை சொல்ல முடியாதுன்னு சொன்னால் அந்த தூரம் வலிகளும் வேதனைகளும் ஒவ்வொருவருக்கும் நிறையவே இருக்கிறது. கணிசமாக அதை நினைவு கூறுதல் என்பதும் கடத்தல் என்பதும் தேவையாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவானவர்கள் இது தப்பு தவறு, இதை செய்தால் அப்படியெல்லாம் நடக்கும் என்று சொன்னால் மறுபக்கமாக அதனுடைய பாதிப்புகளை உணரக்கூடியவர்கள் அதனுடைய வலிகளையும் வீரியத்தையும் எவ்வாறு கடத்தி கொள்ள முடியும் என்பதைத்தான் ஆதங்கத்தோடு பார்த்து கொண்டிருப்பாங்க. ஏன்னா அந்த காலம் வெளியிலிருந்து பார்த்துக்கூடிய நிறைய பேர் நிறைய பேருக்கு வந்து பதை பதைப்பை கொடுத்துருக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருந்தது. அப்போ உள்ளுக்கு இருந்திருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து எப்படி அந்த நினைவுகளை கொடுத்திருக்கும் என்பதை வந்து நாங்கள் புரிஞ்சு கொண்டே ஆக வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடம் சார்ந்திருக்கக்கூடிய செந்துஜன் அவர்கள் இருக்கிறார். பல்கலைக்கழகம் கணிசமாக இந்த பங்களிப்புகளை செய்கிறது. கடந்த ஆண்டும் மிக பெருமளவிலே இந்த Mullivaikaal கஞ்சியெல்லாம் விநியோகம் செய்யப்படுகிற போது மாணவர்கள்லாம் இதை சாப்பிட்டு அங்கே ஆக்கள் இருந்துச்சு. நம்ம ஒரு ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு பிள்ளைகள் எல்லாம் சில காணொலிகள் பார்க்கிற போது அப்படி கேட்டுறக்கூடிய விஷயம். ஆனால் இப்போது கனப்பேர் பகிரக்கூடிய விஷயம் இந்த கஞ்சி கொடுக்கணும், அதை வந்து நிறைய பேர் குடிக்கணும்ன்றதுக்காக வந்து சுவை ஊட்டிகள்லாம் சேர்க்கிறோம். ஆனால் அங்கே கொடுத்துருக்கக்கூடிய கஞ்சி என்றது உப்பு, கொஞ்சம் உப்பு, தண்ணி, அரிசி, இவ்வளவுதான் அதுக்குள்ள சேர்ந்திருந்தது. அதுக்கு பிறகு பாலை விட்டு அப்படியான விஷயங்களை செய்து கொடுப்பது என்பது நாங்கள் எங்களோட வரலாற்றை சரியாக கடத்துறதை வந்து சரியான பின்னடைவை கொடுக்கும் அப்படின்றது நிறைய பேருடைய கருத்தாக இருக்கணும். இந்த கஞ்சி கொடுக்கிறது என்பது நல்ல விஷயம். அது அன்றைக்கு எப்படியான சுவையோடு அந்த மக்கள் எடுத்துக்கொண்டாங்களோ அதே சுவையில கடத்தப்படணும் என்ற விஷயம் வந்து இந்த தலைமுறையிலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. நீங்க சொல்லலாம் பல்கலைக்கழகம் முன்னெடக்கூடிய இந்த விஷயங்கள் ஒரு பக்கமாக இந்த நினைவுகளை கடத்துவது போட்டிகள் ரீதியாக கொண்டு செல்லப்படுகிறது, மறுபக்கமாக உணர்வுகள் ரீதியாக இந்த கடத்துகை என்பது எப்போது எப்படி இருக்கிறது இப்போதைக்கு?
வணக்கம். உணர்வுகள் ரீதியாக கடத்தல்கள் வந்து உண்மையில் Mullivaikaal இனப்படுகொலை வந்து க நடந்து இன்று இன்றுடன் பதினைந்து ஆண்டுகள் இந்த வருடத்தோடு பூர்த்தியாகின்றன. ஒரு மிகப்பெரிய ஒரு மனித படுகொலை வந்து முன்னி Mullivaikaal மண்ணிலே அரங்கேறியது. அந்த Mullivaikaal மண்ணிலே அரங்கேறிய படுகொலையை வந்து எங்கட சமூகமும் திருப்பி திருப்பி அதை ஒருக்கா நினைவு கூறும் பொழுதும் Mullivaikaal நினைவேந்தல் என்று அல்லாமல் ஒரு Mullivaikaal இனப்படுகொலை என்ற தமிழினப்படுகொலை என்ற ஒரு வசனத்தை அங்கே பாவிக்கிறது வந்து நல்லது. அந்த அடிப்படையில் வந்து சென்ற வருடம் வந்து பல்கலைக்கழக ச மாணவர்களாக நாங்கள் வடக்கு கிழக்கு தழுவிய Mullivaikaal கஞ்சியினை வந்து நாங்கள் வழங்கியிருந்தோம். குறிப்பாக எட்டு மாவட்டங்களுக்கு நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து சென்று கஞ்சி காய்ச்சி கொடுத்திருந்தோம். அது வந்து இளைய தலைமுறைகளை மையப்படுத்தி தான் அந்த கஞ்சி காய்ச்சல் வந்து வழங்கியிருந்தோம். பாடசாலைகள், மற்றது கல்விக்கூடங்கள் உள்ளிட்ட பொது இடங்கள், மக்கள் புழக்கம் அதிக நடைபெறுகின்ற இடங்களை மையப்படுத்தி தான் அந்த கஞ்சி காய்ச்சலை வந்து நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் வந்து சென்ற ஆண்டும் வந்து கிராம மட்டத்திலிருந்து மாவட்ட மட்ட அமைப்புகளும் வந்து அந்த கஞ்சி காய்ச்சுகின்ற நிகழ்வை வந்து தொடர்ந்து முன்னெடுத்திருந்தார்கள். அந்த வகையில் வந்து அவர்கள் இப்போ நாங்கள் வடக்கு கிழக்குக்கு ஒட்டுமொத்தமாக விஜயம் மேற்கொண்டு அந்த கஞ்சியினை காய்ச்சுகின்ற பொழுது ஏனைய தொண்டு அமைப்புகளும் வந்து தாங்களும் இதனை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வந்து மற்ற தங்களுடைய இனத்துக்கு தங்களுடைய இனம் பட்ட வழிகளை வந்து அடுத்த தலைமுறையை கடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து அவர்களிடம் இருந்த அடிப்படையில் வந்து சென்ற ஆண்டுகளும் அனைத்து அமைப்புகளும் இந்த கஞ்சிகனை வந்து காய்ச்சிருந்தார்கள். ஆனால் Mullivaikaal கஞ்சி என்பது உண்மையிலே சொன்னது போல, நீங்கள் சொன்னது போல அந்த சந்தர்ப்பத்தில் கொடுக்கப்பட்ட கஞ்சி எவ்வாறு இருந்ததோ அந்த அடிப்படையிலே தற்பொழுது காய்ச்சி வழங்கப்பட வேண்டும். எங்களுக்கு அந்த மனித படுகொலை இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் என்னுடைய வயது பத்து. அந்த மண்ணிலே இறுதி நாட்கள் வரை நாங்கள் இந்த மண்ணிலே இருந்த இருந்தவர்கள் என்ற அடிப்படையில் வந்து Mullivaikaal கஞ்சி உண்மையிலேயே ஒரு கடைசி காலத்தில் வந்து அது இப்போதைக்கு அந்த அன்று கொடுக்கப்பட்ட கஞ்சியை குடித்தால் இப்போதைக்கு யாரும் அதை குடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அதை ஊற்றுவார்கள். ஏன்னா அப்படி ஒரு மோசமான நிலையில் வந்து ஒரு சுவையற்ற ஒரு கஞ்சியினை தான் உயிர் உயிரை பாதுகாப்பதற்கு, ஒரு பசியை போக்குவதற்காக அந்த நேரத்தில் நாங்கள் அருந்தினோம். அந்த வரலாற்று கடத்துகையை வந்து அனைவரும் செய்ய வேண்டும் என்றதை தான் நாங்கள் இந்த முறை வந்து எதிர்பார்க்கிறோம். அது அடிப்படையில் வந்து இந்த முறை நாங்கள் பதினோரு பீடங்கள்லையும் வந்து Mullivaikaal கஞ்சினை காய்ச்சி கொடுக்கறதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சுருக்கோம். ஏனென்றால் பல்கலைக்கழகம் என்பது பெரும்பாலான மாணவர்களை கொண்டது. அந்த அடிப்படையில் வந்து இங்கு எல்லா மாவட்டங்களிலேயும் கல்வி கற்கின்ற மாணவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அதனால் வந்து பதினோரு பீடங்களிலேயும் உள்ள மாணவர்களை இணைத்து நாங்கள் பதினோரு பீடங்களுக்கும் சென்று கஞ்சிகளை காய்ச்சி பொது இடங்களிலே கொடுக்குற வேலை திட்டத்தை வந்து இந்த இந்த வருடம் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
கடந்த வருஷம் நீங்கள் இந்த விடயத்தை முன்னெடுக்கிறீர்கள், பெரிய அளவிலே வரவேற்பு. நிறைய பேர் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த விஷயம் கணப்பு பெற்றார் இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவான பிரச்சனை. என்ற பிள்ளைக்கு என்ன நடந்துன்னு சொல்லி நான் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அந்த பிள்ளை அதை பற்றி யோசிக்கும், அல்ல அதை பற்றி அதை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டு அது நாங்கள் பற்றக்கூடிய வேதனைகளையும் வேலைகளை எங்களுடைய அடுத்த தலைமுறை அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லி கன பேர் யோசிக்கிறாங்க. அது உண்மையிலே தப்பு. ஒரு வரலாற்றை சரியான முறையில் கடத்தணும், அவங்க சரியா இருக்கணுமா இல்லையானதில் அவர்கள் கஷ்டப்படுவார்கள் இல்லையானது அந்த பிள்ளைகளை பொறுத்து தீர்மானிக்கப்படணும். அப்படி இருக்கல வந்து இந்த பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரக்கூடிய நேரத்தில் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த விடயம் எவ்விதமாக உங்களுக்கு அதை பற்றி என்ன பேசிக்கொண்டாங்க, என்ன உங்களுக்கு அதனுடைய கருத்துக்கள் கிடைத்தது?
உண்மையில் வந்து சென்ற ஆண்டு நாங்கள் Mullivaikaal கஞ்சியினை பாடசாலை மட்டத்தில் வழங்கியிருந்த போது நாங்கள் ஒரு இந்த இனப்படுகொலை சார்ந்த மனித படுகொலை சார்ந்த ஒரு நோட்டீஸையும் வந்து மாணவர்களுக்கு வழங்கியிருந்தோம். அப்போ அந்த கஞ்சியை குடிக்கும்போது சில பேர் வந்து சில மாணவர்கள் குடித்தார்கள், சில மாணவர்கள் குடிக்க இயலாது என்று சொன்னார்கள். அப்போது அவர்கள் எங்களிடையே பல வகைப்பட்ட கோணங்களில் வந்து வினாக்களை தொடுத்தார்கள். ஒன்று, என்னத்துக்கான இந்த கஞ்சியை கொடுக்கிறீர்கள், என்ன நடந்தது என்று சொல்லாக நாங்கள் சில மாணவர்களுக்கு பதிலளித்தோம். சில மாணவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து ஆர்வ அந்த எங்களுடைய இன வரலாற்றை வந்து அவர்களாக அனு அறிந்து கொள்ளணுன்றதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பாக்கள்கிட்ட போய் சொல்லுங்கள், இந்த பல்கலைக்கழக அண்ணாக்கள் வந்தாங்க, கஞ்சி காய்ச்சி தந்தாங்க, இந்த நோட்டீஸையும் தந்தாங்க, உண்மையாக என்ன நடந்ததுன்னு தாய் தந்தையர்கிட்ட கேட்டு வினாவுங்கன்னு சொ சொல்லி அனுப்பிவிட்டேன் நாங்கள். ஆனால் அவர்களுடைய ஆர்வம் வந்து அதை எப்படியாவது அறிய வேணும் என்ற ஆர்வம் அந்த சிறுவர்கள் மத்தியில் இருந்தது. காரணம் என்னென்றால், இப்போ நாங்கள் சொல்கிற ஒரு விடயத்தை விட பெற்றோர்கள் வந்து ஒரு விடயத்தை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு அதீத நம்பிக்கையும் அந்த பெற்றோர்களுடைய கதையை கூடிய க முறையில் செவிய செவிமடுக்கக்கூடிய தன்மையும் அந்த பிள்ளைகள்கிட்ட இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் அவ்வாறு பதிலளித்தோம். அத்தோடு வந்து பிள்ளைகள் வந்து அந்த நோட்டீஸை வந்து வாசித்தார்கள். கூடுதலான கூடுதலான இல்லை பெரும்பாலான பிள்ளைகள் வந்து அந்த நோட்டீஸை வந்து வாசித்தார்கள். ஒரு நோட்டீஸும் வந்து வீண்விரயமாக்கப்படவில்லை. எல்லோரும் வந்து வரிசையில் வந்து கஞ்சி கொடுத்த கொடுக்கும்போது அவர்கள் குடித்தார்கள், வேண்டி குடித்தார்கள். யாரும் வந்து அதை உதாசீனப்படுத்தி விட்டு செய்யவில்லை, செல்லவில்லை. அந்த அடிப்படையில் வந்து மாணவர்கள் அடுத்த தலைமுறை வந்து எங்களுடைய இனம் சார்ந்த வழிகள், எங்களுடைய இனத்துக்கு மேலே திணிக்கப்பட்ட ஒரு இனப்படுகொலையை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். இந்த இனத்தினுடைய படுகொலைக்கான நீதி பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் இதுவரையும் எந்த ஒரு முயற்சியும் அதற்கு எட்டப்படவில்லை. ஆகவே அடுத்தடுத்த தலைமுறைகள் தொடர் போராட்டங்கள் தான் ஒரு வெற்றி நோக்கிய பயணத்தை வந்து கொண்டு செல்லும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து இந்த வேலை திட்டத்தை செய்து கொண்டு வரோம்.
குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாக பத்து வயசுன்னு சொல்லி ஓரளவுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கக்கூடிய வயதாக இருக்கும். அந்த பிராந்தியத்தை தர தவிர வெளியில வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீலங்காவுக்குள்ள இருந்தால் வந்து அவங்க வந்து தங்களோட தரமஞ்சு புலமை பரிசலுக்காக தயாராகி கொண்டிருப்பாங்க. வெளியில இருந்திருந்தால் அவங்க தங்களோட வேலையை பார்த்து கொண்டிருப்பாங்க. ஆனால் உள்ளுக்கு இருக்கக்கூடியவற்றை காப்பாற்றுவதும் அல்லது குறிப்பாக அவர் சொன்ன மாதிரி வீட்டில் மூத்த பிள்ளைன்னு சொன்னால் கணக்கு பொறுப்பு அங்கே இருக்குது. ஒவ்வொன்றை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கும், அல்லது கொண்டு செல்றதோ பரிமாற்றுறதோ ஏதோ ஒரு தேவைக்காக இருக்கும். வரிசையில் நிற்கணும், காயப்பட்டவர்களுக்கான சிகிச்சையோ சரி, அது இல்லாவிட்டாலும் கூட ஒரு இடத்துல கொண்டு போய் அவை சேர்க்கணும். இப்படியான நிறைய இடர்பாடுகள் அந்த நாளில் இருந்திருக்கு. குறிப்பாக இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முற்பாடு இருந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது.
ஓ உண்மையில் ஏனென்றால் பட்ட வழிகளை வந்து எப்போதும் மறக்க இயலாது. அது மறக்க முடியாத ஒரு கடினமான சூழ்நிலை.
பதினைந்து வருடத்துக்கு முற்பட்ட ஒரு கொடூரமான நாட்களை வந்து தான் கடந்து வந்துள்ளோம். நாங்கள் எழும்புறது ஒவ்வொரு நாளும் அந்த மரண ஓலத்தில் தான் இருக்கும். எழும்புறது என்ன, தூக்கம் இல்லை. இறுதி நா கணப்பொழுதுகள் எல்லாம் தூக்கம் இல்லை. ஏனென்றால் பங்கரும் வாழ்க்கையுமா தான் இருந்தது. கஞ்சி கூடி இல்லாத சந்தர்ப்பங்களும் கஞ்சி இல் அருந்தாமல் பங்கருக்குள்ள இருந்த நாட்கள் வந்து அதிகமாக இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து ஒரு பெரிய மரண ஓலங்களும் செட் இந்த செல்லுகளுடைய சத்தங்களும் தான் அந்த பொழுதுகளிலே அதிகம். தூக்கம் இல்லை, மற்றது இந்த ஒழுங்கான உணவுகள் இல்லை, குளிப்புகள் இல்லை, ஒன்றும் இல்லை. உயிரை கையில் பிடித்து இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு அச்சத்தின் மத்தியில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டோம். எங்களோட பெற்றோர்கள் எங்களை பாதுகாப்பதற்கு பெரிய பாடுபட்டார்கள். அந்த நொடி பொழுதுகளில் வைத்தியசாலைகள் எல்லாம் நிரம்பி வளர்ந்தன. கால பிணங்களை கடந்து தான் மக்கள் சென்றார்கள். ஏனென்று சொன்னால் பிணங்களை கூடி அடக்கம் செய்கிறதுக்குரிய அந்த சூழ்நிலை இருக்கவில்லை. ஏனென்றால் செத்தா அப்படியே விட்டுட்டு போகிறது தான். ஏனென் அவர்களை பார்த்துட்டு இருந்தால் மற்றவர்களும் இறக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை தான் இருந்தது. பாதுகாப்பு வலயம் என்று கூடி அரசாங்கம் பிரகடனப்படுத்தி அந்த பாதுகாப்பு வலயங்களை கூடி கூடுதலான தாக்குதலை நடாத்தி மக்களை கொண்டொழித்தார்கள். குறிப்பாக இரத்தம் சிந்தி, இரத்தம் அற்று, மருந்து பொருட்கள் தட்டு தட்டுப்பாடு, இவ்வாறான பல முறையான இன்னல்களை அனுபவித்து தான் எங்கள் ம எங்களுடைய மக்கள் அந்த மண்ணிலே இறுதி பொழுதிலே இறந்தார்கள். ஏனையவர்கள் வந்து உயிரோடு மீட்கப்பட்டார்கள்.
அப்போ இருந்திருக்கக்கூடிய அந்த தலைமுறை சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்தை இந்த இப்போது இருக்கக்கூடிய அல்லது இப்போ இருக்கக்கூடிய வயதொத்தவர்கள் அல்லது இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கிற போது அவர்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள்?
சிலர் வந்து உண்மையில் வந்து சிலர் வந்து அதை ஒரு க இப்படி நடந்ததாண்டு ஒரு ஆர்வமாக கேட்பார்கள், கவலைப்படுவார்கள். இவ்வாறெல்லாம் துன்பப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி கவலைப்படுவார்கள் தான். ஆனால் சிலர் வந்து அதை உண்மையால் ஒரு பொழுதுபோக்காக எடுத்து செல்கிற வழக்கங்களும் இருக்குது. ஏனென்றால் அது வந்து அவர்களுடைய தவறுன்னு சொல்ல இயலாத, அது முறையான கடத்துகை வந்து அவர்களுக்கு தேவை. அது பல்கலைக்கழக சமூகம் என்ற ரீதியில் மட்டுமல்ல, அது சமூக மட்டத்தில் உள்ள அனைவரும் இந்த வரலாற்று கடத்துகையை செய்யத்தான் வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு முறையான வரலாறு வந்து கடத்தப்படும். அந்த அடிப்படையில் வந்து அவர்கள் வந்து இப்போ டெக்னாலஜி உலகம் இது எல்லாமே சோசியல் மீடியாவில் இருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து ஒருத்தன் இறந்தால் அதை ஃபீல் பண்ணி ஃபேஸ்புக்கில் போடுவார்கள். அதே நேரத்தில் இன்னொரு இசை கச்சேரிகள் எங்கேயும் நடந்தால் இதை மறந்துட்டு அதை அதில் நாட்டம் செலுத்துகிற தலைமுறை தான் இந்த தலைமுறை. அந்த மாற்றம் வந்து அடிமட்டத்திலிருந்து வரணும், கீழ் மட்டத்திலிருந்து ஒரு மாற்றம் வந்து வர வேணும். அந்த மாற்றத்தை வந்து கொண்டு வரணுமெண்டா அனைத்து அனைவரும் வந்து ஒருமித்து பயணிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் இடத்துல சொல்கிறோம்.
குறிப்பாக இந்த இப்போது இருக்கக்கூடிய இந்த குடாநாட்டினுடையதோ அல்லது வடபகுதியினுடைய ஸ்ரீலங்காவினுடைய வெப்பநிலையை பார்க்கிற போது நிறைய பேர் வெக்கையா இருக்கு அப்படின்ற விடயத்தை பார்க்கணும். இந்த வெக்கையை எப்படி தாங்கிக் கொள்றோம்னு சொல்லி. ஆனால் சரி, அந்த காலப்பகுதி நாங்கள் யோசிச்சு பார்த்தா ஒரு பக்கம் வெப்பநிலை இந்த பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த மாதம் எல்லாம் சரியான வெக்க கூடின மாதம். அதில் வந்து அம்மனுக்குரிய மாதம் என்று சொல்லி அந்த நோய் நிலைமைகளுக்குரிய பரிகாரங்களை நிறைய பேர் செய்யணும். ஒரு பக்கம் இந்த இயற்கையினுடைய வெக்கை, மறுபக்கமாக எரிகணைகள் வீசப்படுகிற போது வரக்கூடிய அந்த மிகப்பெரிய துன்பியலான விஷயம். குறிப்பாக இவர் சொன்ன மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் அழுகுரல்கள், வெடியோசைகள், இதை மட்டுமே கேட்டுக்கொண்டு அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைமுறை என்பது அது பற்றக்கூடிய வழிகளை சொல்வதிலே தவறுகள் இருப்பதாக யாருக்கும் தெரியாது. என்னால் ஒரு விஷயத்தை மீள மீள சொல்வதனால் தான் அதனுடைய வலியும் வீரியமும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்பெல்லாம் ஒரு காலத்துல கதை சொல்லிகளிடம் நிறைய கதைகளை கேட்டிருக்கிறோம். தாத்தா பாட்டிகிட்ட வந்து கதை கேட்டு வளர்ந்திருக்கக்கூடிய கடைசி தலைமுறையாக நாங்கள் இருந்தோம். இப்போ நாங்கள் யாரோட பேச்சையும் இப்போ கேட்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. வேகமாக வளர்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்திலே, நவீனமயப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய உலகத்திலே வாழ்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த விஷயங்களை பெற்றுக்கொள்வதில் ஒரு வரலாறை அறிந்து கொள்ள விரும்பாத ஒரு தலைமுறை என்பது தன் தலையிலேயே மண்ணள்ளி போடுகிற யானையினுடைய வாழ்க்கைக்கு ஒப்பானது என்று நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. என்ன நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு, இது ஏன் நடந்திருக்கு அப்படின்ற விடயங்களை தேடுவதன் மூலமாகத்தான் அங்கே என்ன விஷயம் இருந்திருக்கிறது இல்லை என்பதை ஒரு தலைமுறை பெற்றுக்கொள்வதற்கும் அந்த தலைமுறை அறிந்து கொள்வதற்கும் இருக்கிறது. நிறைய பேர் இப்போ ஆர்வமாக இல்லை இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கல வந்து இது தொடக்கம் எப்படி இருக்கிறது, முடிவு எப்படி இருக்கிறது. மறுபக்கமாக பார்த்தால் இதை ஆவணப்படுத்துவதிலே எந்த அளவு தூரம் நம்மவர்கள் தலைப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தா இந்த சமூக வலைத்தளத்தில் இப்படியான விஷயங்களை பதிவுகளை போட்டால் அதை தூக்குறதுக்கு அல்லது அதை வந்து தூக்குறது அந்த பதிவுகளை நீக்குவதற்கு எடுக்கப்படக்கூடிய முயற்சிகளிலே குறிப்பிட்ட அளவானவற்றை அந்த நிறுவனம் செய்கிறது. ஆனால் இது தப்பு, இது தப்பு, இது தப்பு, இப்போ போடுறது பிழையான விஷயத்தை போட்டுக்கொண்டிருக்கிறோம்னு சொல்லி முறைப்பாடு அளிக்கக்கூடிய அளிப்பதற்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கிறது. அப்படி அவர்கள் இருக்கிற போது எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயங்களை சொல்வதற்கும் அதை பதிவேற்றம் செய்வதற்கும் அது ஒரு ஆவணமாக பகிர்வதற்கு நாளைக்கே என்ன நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிறக்க போற பிள்ளை வந்து ஒரு பதினஞ்சு வயசுல வந்து கேட்டா ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நாங்கள் எதை கொடுக்க போறோம், என்ன நடந்திருக்குன்றதுக்கு வந்து என்னட்ட எங்கள்கிட்ட வந்து என்ன விதமான ஆவணங்கள் இருக்கிறது என்று கேள்வி கேட்டால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிலவற்றைத்தான் வைத்திருக்கிறோம். நாங்கள் துன்பப்பட்டிருக்கக்கூடிய இனம், அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய இனம், வலிகளை சுமந்திருக்கக்கூடிய இனம், மிகப்பெரிய பாதிப்புகளை எதிர்கொள்கிற இதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. அதுக்குரிய ஆவணங்கள் இதெல்லாம் நடந்திருந்தாலும் ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுத்தா அந்த ஆவணப்படுத்தல் தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கொள்ளும். எனக்கெல்லாம் இப்படி நடந்திருக்குன்னு சொன்னால் நான் அந்த சார்ந்திருக்கக்கூடிய ஆவணங்களை கொண்டு கொடுத்தா தான் ஒரு இடத்தை வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கும். அப்படி எத்தனை விதமான தொகுப்புகள் அல்லது எப்படியான தொகுப்புகள் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு முகவரியிலே போய் இது சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை விவரங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதுக்குரிய வாய்ப்புகள் எங்கே இருக்கிறது? மிகப்பெரிய கேள்வி ஒன்று நம் முன்னால் இருக்கிறது. தேடுவோம், இந்த விஷயங்கள் குறித்து பயணப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு நூற்றாண்டு கடந்து விட்டால் பல தேசங்கள் பல நாடுகள் விடுதலை பெற்றிருப்பதற்கு மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். நெச்சோன்னு அவைக்கெல்லாம் லேசுப்பட்ட மாதிரி அந்த அவர்களுடைய விடுதலை என்பதும் அவர்களுடைய வெற்றி என்பதும் அவர்களுக்கு கிடைத்து விடவில்லை. அப்படி இருக்கிற போது ஒரு இரண்டு மூன்று நூற்றாண்டுகள் கடந்து இது கிடைக்கப் போகிறதுன்னு சொன்னால் அந்த மூன்று நூற்றாண்டுகளை கடந்திருக்கக்கூடிய தலைமுறை இது பற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளவு மோசமாக இருந்திருக்கு என்பதை சொல்வதற்கு நாங்கள் யாரும் இருக்க மாட்டோம். ஆனால் ஆவணங்கள் இருக்கும். அந்த ஆவணங்கள் செய்திகளை சொல்லும். அந்த ஆவணங்கள் மூலமாக தகவல் கடத்துகிற அந்த பணிகளை நம்மில் யாரோ ஒருவர் யார் பூனைக்கு மணி கட்டுவது என்று பார்த்து கொண்டிருப்பதை தாண்டி இன்றைய ஆரம்பித்து அதை ஒரு பொதுவான தளமாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக அத்தனை விதமான ஆவணங்களையும் ஒன்றுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு முகவரியினூடாக இந்த விடயங்களை சரியான முறையிலே கடத்துவோமாக இருந்தால் எத்தனை மொழியிலே அது மொழி மாற்றம் செய்யப்படுகிறது என்பது அதனுடைய வீரியத்தை இன்னும் வலு கொடுக்கும். வள்ளுவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை எத்தனையோ மொழிகள் தங்களுடைய மொழிகளில் எடுத்துக்கொண்டார்கள். காரணம் அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் தொடர்பு. ஆகவே இதை ஒரு காத்திரமான விடயமாக செய்வோம். நினைவேந்தல் செய்வது தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் நினைவுகள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு காத்திரமாக கடத்துவதற்கான பங்களிப்புகளை சரியான முறையிலே செய்து கொள்வோம் என்கிற விஷயத்தை இந்த வருடத்திலிருந்தாவது நாங்கள் மாற்றம் ஒன்றின் மூலமாக எடுத்துக்கொள்வோம் என்ற விடயத்தை சொல்கிறோம். நேரமொதுக்கி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு வருகிற வாரம் சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.